குருஜி சத்தமால
ஓம்
வங்
சிவாய நம ஓம்.
என்ன சொல்லு?
ஓம் அங் உங் சிவய நம ஓம்.
சிவாய நம. இதே நூத்தி எட்டு தர எல்லாரும் சொல்றீங்க.
சரி.
உங்க உங்க நோய்கள் ஃபுல்லா குணமாயிடும். இந்த மந்திரம் கேட்டு தொழுநோய் குணமாயிருக்கு. என்னெல்லாம் என்னமோ என்னெல்லாமோ குணமாயிருக்கு.
நம்ம வீட்டு செல்லுல அனுப்பிச்சு விடுங்க.
சோரியாசிஸ் குணமாயிருக்கு.
அன்னைக்கு படிக்க படிக்க எழுதி வச்சிருக்கேன்.
ஆ,
நீ எனக்கு அனுப்பிச்சு ஆ சரி.
இதுல போட்டோ எடுத்தாச்சு, அப்படியே இருக்கு.
அதுல இருக்கு, அண்ணன் போன்ல இருக்கு.
ஆ சரி.
எப்பா எல்லாரும் இப்ப நூத்தி எட்டு தர சொல்லணும், நான் வருவேன் இப்போ.
ம்.
ஆ கண்ணி நீ சத்தம் போட்டு சொல்லு. இவ இதை ரெக்கார்ட் பண்ணி எனக்கு அனுப்புங்க ஐயா. ஆ சத்தமா சொல்லணும். ம்
கொஞ்சம் பின்னாடி போய்.
ஆமா கண்ணு, இனிமே மோரையை தூக்குற மாதிரி உன்னை பார்த்தேன்னா மோரையிலே அடிப்பேன் உன்னை. நான் பார்க்கும்போது எப்பவுமே நீ சிரிச்சுட்டே இருக்கணும்.
ஆட்டுமா ஆட்டுமா. பல் போனாலும் அப்படி ஆகிப்போச்சு.
ஆமா, நமக்கெல்லாம் வராதா இவருக்கு வந்துருச்சு. ஆ நமக்கு வராதா இவருக்கு வந்துருச்சு. ஐயோ, சத்திரிய குளத்துக்கே இழுக்குடா.
எப்போ பல்லு பிடிங்கிட்டேம்மா, பல் பிடுங்கினாலும் அப்படி இருக்குமா?
ஏ பாவம் ஒண்ணு எனக்கு தெரியவே செய்யாது பாரு.
நம்ம போறோம்.
ஐயா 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 ம் ஐயா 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 ஐயா
சிவாய நம. நாங்கள் எக்மோரில் எக்மோரில்
சென்னையில இறங்கி
இறங்கிறீங்க.
எக்மோரில் இறங்கி
ஆ சரி, என்னமோ உபாதையும்.
நாளைக்கு அதிகாலை மூணு மணிக்கு
நான் மிஸ்ஸஸ் சிஸ்டர் மூணு பேருமே இறங்கி.
சரணம் சரணம் சரணம். நல்லா ஆயிட்டாயிடா, சூப்பர் தான். பயந்தானே இந்த யாத்திரை பயன் பெற்றிருக்க மாட்டேடா. பயப்படலை, நீ கெட்டிக்காரி.
தந்துடுறேன். எப்பயும் போல.
தனி தலை தனி தலை.
ஐயா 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 சிவாய நம சிவாய நம சிவாய் சிவாய நம சிவாய நம
சொல்றது. சிவாய
சிவாய நம சிவாய நம சிவாய நம
ஹாய்.
சிவாய நம சிவாய நம. சரிதான்.
அம்மா, நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன்.
ஆ
கொஞ்சம் காசிலேருந்து கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது, நடக்க முடியல. நாலடி நடந்தாலே மூச்சு வாங்குது.
சரி சரி சரி.
நாங்கள் எங்கள் ஊரில் ஒரு எட்டு மணிக்கு போயிடும் இறங்கிட்டு.
ஆ சரி தங்கங்களா, இப்போ எத்தனை மணிக்கு போகுது?
அதிகாலை மூணு மணி.
போட்டு போட்டிருக்கிறது மூணு மணின்னு இருக்கு.
ம்
ஆனால் விஜயவாடாலேருந்து டுவெல் ஹவர்ஸ் தான்.
இதான் வைசாக்லேருந்து டுவெல் ஹவர்ஸ் தான் டைம்.
வைசாக்லேருந்து.
சரி பார்த்துக்கோங்கம்மா, பயணம் இனிமையாக இருக்கட்டும். திருவருள் கூட்டி வைக்க நம்ம இன்னும் வார மார்கழி அபிஷேகத்துக்கு பார்க்கலாம். சரியா தங்கம்? ரைட். ராஜாத்தி நீ எல்லாம் அடைஞ்சிட்டடா, உனக்கு புரிய தெரியல. உனக்கு நல்ல கன்னத்துல ரெண்டு கன்னத்துலயும் ரெண்டு க ரெண்டு அடி போட்டானா புரிஞ்சிருந்தா கண்ண.
ஊர்ல இறங்குறேங்கம்மா.
சரி ஆமா, அப்பா சொன்ன
எத்தனை பேருமா?
எத்தனை பேரு?
பாக்கி இவங்க கூட்டம் இவங்க சித்துக்குட்டி இவங்கெல்லாம் ஒரு நா- ஏழு எட்டு பேர்.
சரி பரவாயில்ல.
எல்லாத்தையும் நம்ம டீம்ல சொல்லி சொல்ல சொல்லு. அவங்க சமையல் கம்மியா பண்ணணும், இல்லைன்னா அதுக்கு சொல்லணும்.
சரி அதுதான் சொல்றேன்.
இருபது பேர் முப்பது பேர் கம்மின்னா அவங்க பண்ணி வேஸ்ட் ஆயிடக்கூடாது.
ஆமா, வேஸ்ட் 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 வேஸ்ட். ஆமா தான். சத்சங்கம் கேட்டீங்களா?
கேட்டோமா கேட்டோமா.
கேட்டோமா? ஐயா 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 உட்காந்துக்கோங்க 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 உட்காந்துக்கோங்க
சரி,
உட்காந்துக்கோங்க. நீங்க போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வரும்போது வர்றீங்க. நம்ம எல்லாரும் அப்படித்தானே?
ஆமாக்கா.
உங்க நாட்டு உங்களோட தான் அந்த ட்ரெயின் நின்று போகுது.
ஆமா.
சேலம் வரைக்கும்.
சேலம் வரைக்கும் வருது, அதோட நின்று போகுது. உங்களுக்கு அடிச்ச யோகத்தை பார்த்தீங்களா?
ம்.
சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம.
நாளைக்கு போயிட்டு வரோம் அம்மா. நாங்கள் எக்மோரில் இறங்குறோம்.
ஆ சரி, உங்க பயணம் இனிமையா இருக்கட்டும் ராஜாத்தி. அவங்க சொல்லிட்டாங்க. என்னப்பா?
இல்ல, அவங்க சேலம் வரைக்கும் இருக்காங்க.
நீங்க சேலம் சொல்லிட்டாங்க. ஒரு பத்து பதினஞ்சு பேர் இறங்குறீங்க போல.
ஆமா ஆமா.
ஆமாம்மா.
ம்.
டிக்கெட் வந்து இதுவாயிடுதுமா, பன்னெண்டாம் தேதி சாயங்காலம்.
பன்னெண்டாம் தேதி தான் நாங்கள், மூணாம் தேதி தான் ட்ரெயின் போகுது. அதனால எங்களுக்கு அது இதுவாயிடுச்சு. எக்மோர் வரைக்கும் போகாது மாமா, திருப்பி சேலம் வரைக்கும் தான் போகும்.
ஓ சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
திருப்பி சேலத்துலேருந்து புக் பண்ண முடியாது. ஆனால் ஆசையாக இருக்குது, கடையநல்லூர் வரணும், தவசாலை வரணும்.
என்ன இவங்கெல்லாம் அடிக்கடி வராங்களேப்பா.
வரோம். இந்த முதல் தடவை, இனிமேலேருந்து வருவோம்.
ஆ நான் வரத்திக்கு வர முயற்சிக்க வேண்டாம். ஏன்னா பயணம், பைசா, நிறைய விஷயங்கள் இருக்கு. ம், அடுத்து மார்கழிக்கு அபிஷேகம் நடக்கும் நடராஜர், அப்போ வாங்க.
சரிங்க. சரிங்க.
சரியா
அம்மா, பார்த்திபனும் போறாங்க. பார்த்திபன் ஃபேமிலி நாங்களும்.
சார் சொல்லிட்டாங்கப்பா, சொல்லிட்டாங்கப்பா. எத்தனை பேருன்னு கே- கேட்டுட்டு சமையல்காரங்களுக்கு தகவல் கொடுத்துருங்க. சாப்பாடு செஞ்சு வீணாக்காதீங்க. ஒரு பருக்கனாலும் அது தெய்வங்கன்னு, ஒரு பருக்கனாலும் தெய்வம்.
கொடுத்தாச்சுங்கம்மா, நேற்று நைட்டு கொடுத்தாச்சுங்கம்மா.
ஏன்னா யாருக்கோ தீர்த்தம் கொடுக்கணும் இல்லையே கேட்டேனே.
இன்னும் இருக்காது.
அவங்க கிட்ட சொல்லியிருக்கேன்.
இல்ல, இன்னும் இருக்கா?
அவங்க ரெண்டு பேருக்கு சொன்னீங்கல்லம்மா.
ம்
யார் அந்த?
ஊர்ல வந்து அனுலட்சுமி வந்து அந்த நம்பர் கொடுத்தாங்க.
ம்
அவங்க ஃபோன் வாங்கிட்டு போயிட்டாங்க.
அது ஒண்ணு, இன்னொன்னு
இன்னொருத்தங்க ஒரு ரெண்டு பேருங்கிறது அவங்க தான். அம்மா வந்து தெரி யாருன்னு தெரிஞ்சதுன்னா நீங்க அவங்களோட பகிர்ந்துக்கங்க அப்படின்னு சொல்லி அந்த
இல்ல, அவங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு வாங்க. இன்னொருத்தவங்க வந்து வேற ஒரு கம்பார்ட்மெண்ட் இருக்காங்க.
சரி, ஃபோன் நம்பர் இருக்குங்கம்மா, நான் சொல்லியிருக்கேன். ரெண்டு நபர் நீங்களா இல்ல ரெண்டு கப்புள்ஸான்னு தெரியல. அம்மா சொன்னாங்கன்னா இதை வந்து ரெண்டு பேருக்குமானதுன்னு சொல்லியிருக்கேங்க.
சரி,
அங்க ஹெச் ஒன் கொண்டு வர.
ஆ, கொண்டு வரேன்.
அங்கேயே ஆஃப் ஆகுது பாருங்க, அங்கேயே ஆஃப் ஆகுது.
என்னது?
சார்
கை அது சும்மா இங்க பாரு. கை இன்னும் உள்ள விரட்டுறம் என்னாச்சு?
அந்த சொல்லியிருக்கேன்னா கொண்டு வந்து கொடுக்குறேன்னு இருக்காங்க. இப்படி போக முடியல என்னால இருக்கால.
நம்ம டப்பால இருக்கும் பாருங்க.
அம்மா இங்க பார்த்தாச்சு, இங்க கிடைக்கலம்மா.
நம்ம நம்ம இதுலையா?
நான் ஆமாம்மா, நீ வனிதா இல்லன்ட்டா.
ம்
நான் எடுத்து கொடுத்துறேம்மா, நீங்க நிம்மதியா இருங்க.
சாத்தி போனாலும் எப்படி கழிஞ்சுது? எல்லாம் சத்சங்கம் கேட்டீங்களா?
அந்த பிரசாதத்தை அவங்ககிட்ட சொல்லிருங்க.
ஆச்சா இருந்துச்சா? ம் நான் அம்மாட்ட ஒரு ஒரு நிமிஷம்
அத்தை சாப்பிட்டீங்களா?
ஆ, உள்ள போய்.
போயிட்டா.